குரு வாழ்க, குருவே துணை. நான் வணங்கும் திசையே என் தாய் இருக்கும் திசை. என் தாயை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். என்னோட தலைப்பு எது நிரந்தரம். இந்த தலைப்பு வந்து சேகர் ஐயா என்னை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு, ஐயா இந்த வாரம் பேராசிரியர் குமரேசன் ஐயா எடுக்க வேண்டியது, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதனால நீங்கள் எடுங்க ஐயான்னு சொன்னாங்க. இப்போ ரீசெண்டாக தான் சொன்னாங்க. அவங்க சொன்னதுலேருந்து எனக்கு உடம்பு சரியில்லாமல் ஆகி போச்சு. இதே நினைப்புல. என்னோட தலைப்பு என்னன்னா, எது நிரந்தரம்? இந்த உலகம் நிரந்தரமானது இல்லை. அதை பற்றி நான் கொஞ்சம் விரிவாக சொல்ல போகிறேன். ஒரு கவிஞர் சொன்னார், கவிஞர் கண்ணதாசன், நான் நிரந்தரமானவன் என்றும் அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை அப்படின்னு சொன்னார். ஆனால் அவர் சொன்னது கரெக்டாக இருக்க முடியல. ஏன்னா அடுத்த வரியில அவர் சொன்னார், ஒரு கோப்பையிலே என் குடியிருக்கும் அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த சொன்ன அர்த்தம் பூரா மாறி போச்சு. ஏன்னா குடியாரம் பேச்சுன்னு ஒரு பழமொழியே இருக்கு, அதனால அதை நம்ம பெருசாக எடுத்துக்கிற கூடாது. என்ன அப்புறம் ஒரு முனிவர் ஒரு தாய்கிட்ட சொன்னார், உன் மகன் எந்த போருக்கு போனாலும் அம்பு அடிக்கிறது படாமல் இருக்கணும்னா நீ ஒரு நதி இருக்கு, அதில் அவனை நனை நனைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன்னா அம்பே படாது அப்படின்னு சொன்னார். நிரந்தரமாக சாக மாட்டான் அப்படின்னு. அந்த அம்மாவும் சொன்னாங்க, அது ஓகே எப்படியே செஞ்சிடறேன், ஒரு கண்டிஷன், அவனை நீ பிடிச்சிக்கிறோன்னு உன்னோட கை எதுவும் நதியில் பற்றக்கூடாது. அப்போ அந்த அம்மா நினச்சாங்க, குதிகாலை பிடிச்சி நினச்சிடலாம். அதே போல் நினச்சிட்டாங்க. அதே மாதிரி எந்த போருக்கு போனாலும் அவனுக்கு அம்பு படாது, அவன் இருந்தான். ஆனால் கடைசியில் ஒரு நாள் அவனை குதிகாலில் அடித்து அவனை கொன்னுட்டாங்க. ஏன்னா மனிதன் நிரந்தரமாக வாழ முடியாதுங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். அதே மாதிரி ஒரு மேனேஜரு, ரெண்டு கம்பெனிக்கு மேனேஜிங் டைரக்டராக இருக்கிறவர், அவர் சொல்லியிருக்காரு அவரோட உதவியாளர்கிட்ட, இது முக்கியமான லெட்ரு, இந்த கம்பெனிக்கு இந்த ஃபேக்ஸ் அனுப்பிச்சாரு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாரு. அதே மாதிரி கொடுத்துட்டு அவர் இன்னொரு கம்பெனிக்கு போயிட்டாரு. ஒரு ரெண்டு மணி எழுதி எதிர் திடீர்னு அவருக்கு மேனேஜருக்கு ஞாபகம் வந்திருக்கு, ஆஹா நம்ம அவர்கிட்ட சொன்னமே அனுப்பிட்டாரான்னு கேட்டிருக்காரு. என்னையா அந்த லெட்டரை அனுப்பிட்டீங்கன்னா ரொம்ப, ஐயோ சார் மறந்துட்டேனே அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்டிருக்காரு. என்னையா ஒன்று இது ஒன்று இந்த ஒரு நிமிஷத்தில் அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி அனுப்பிட்டேன். அனுப்பிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சொன்னோன்னு அவர் பண்ணிருக்கு, என்னையா பண்ணியிருக்க? என்ன சார் நீங்கள் சொன்ன மாதிரியே அனுப்பிட்டேன். என்ன அனுப்பிட்ட? நான் எந்த கம்பெனியில் இருக்கணும் அதுக்கு இல்லை நீ இப்போ அனுப்பி விட்டுருக்க அப்படின்னு. ஐயோ நான் நிரந்தரமாக அங்கேயே அனுப்புறதுனால இந்த லெட்டரையும் உங்களுக்கு திருப்பி அந்த கம்பெனிக்கு அனுப்பிட்டேன் அப்படின்னாரு. ஏன்னா நிரந்தரம்ங்கிறது இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லை. காரணம் என்னன்னா பூமி நிரந்தரம் இல்லை. பூமி நிரந்தரம் இருந்திருந்தா பூகம்பம் அது மாதிரியெல்லாம் வராது.
அதே மாதிரி நீர் நிரந்தரம் இல்லை. நீர் நிரந்தரமாக இருந்ததுன்னா சுனாமி, அலைகள் இந்த மாதிரி வராது, அது பாட்டுக்கு நிரந்தரமாக இருந்திருக்கு. காற்றும் நிரந்தரம் இல்லை. காற்று நிரந்தரமாக இருந்தால் புயல் வந்திருக்காது, சூறாவளி வராது, அது பாட்டுக்கு நிரந்தரமாக இருந்திருக்கு. அதே போல் ஆகாயமும் நிரந்தரம் இல்லை. ஆகாயம் என்பது என்ன? மழை பெய்யுது, பனி விழுகுது, விண்மீன்கள் விழுகுது. அப்போ ஆகாயமும் நிரந்தரம். அப்போ எதுதான் நிரந்தரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த நிரந்தரம் இல்லாத உலகங்கிறதுக்கு இன்னும் விலங்குகளை சொல்ல கூட சொல்லலாம், பறவைகளை சொல்லலாம். தட்பவெட்ப நிலை, சூழ்நிலை, வாழும் இடங்களுக்கு தகுந்தாப்புல தன்னை மாற்றியே வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அதனால இந்த உலகம் நிரந்தரமானது இல்லை. ஒரு கோடீஸ்வரர், அந்த ஊர்லேயே அவர் தான் பெரிய கோடீஸ்வரர். அப்போ அவர் சாகும் தரையில இருக்கும்போது அவங்க மகன் வந்து கேட்டிருக்காங்க, எப்படியாவது என்னை ஒரு நல்ல கருத்து சொல்லிட்டு உங்க கடைசி நேரத்தில் உங்களோட கருத்தை நான் எதிர்பார்க்குறேன் உங்களுக்கு. அவரும் சொல்லியிருக்காரு, இந்த ஊர்லேயே நம்ம தான் கோடீஸ்வரர், ஆனால் நீ நம்மளை விட பணக்காரர்களோட எந்த உறவும் வச்சுக்கிற கூடாது அப்படின்னு சொன்னாராம். இவனும் கடை சரின்னு சொல்லிட்டு அதோட தந்தையும் இறந்துட்டாரு. இவனுக்கு ஒரு ஆசை, நம்ம தந்தையா இப்படி சொன்னாருன்ட்டு அதை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு. இவங்களை விட கோடீஸ்வரன் அந்த மன்னர் பரம்பரை தான். அதனால மன்னர் பையனோட இவனுக்கு தொடர்பு வந்தோடனே மன்னர் வீட்டில் என்னென்ன கேட்குறாங்களோ எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தான். எல்லாம் டெய்லி சாப்பாடு. ஒரு நாள் இவனுக்கு மன்னரோட பையனுக்கு இங்கே வந்து பார்க்கணும்னு ஆசை வந்துருச்சு. நான் உங்கள் வீட்டுக்கு வர்றோம்னு இருக்கேன். ஓகே வாங்கன்னு சொல்லும்போது இங்கே தடபுடலாக விருந்து நடந்திருக்கு. அப்போ இவன் ஒரு பேசுகிற கிளி வளர்த்துருக்கான். கடைசியாக போகும்போது கேட்டிருக்கான், உங்களுக்கு என்ன கிஃப்ட் வேணும் போது இந்த கிளி வேணும்னு சொல்லியிருக்கான். அவன் சொல்லியிருக்கான், ஐயோ இந்த கிளி என்கிட்ட மட்டும்தான் பேசும், நான் கொடுத்தா தான் சாப்பிடும், இதை கேட்குறீங்களே அப்படின்னு. இல்லை இல்லை எனக்கு இந்த கிளி தான் வேணும்னு சொல்லணும். இவனும் கொடுக்க மாட்டேன்னு சொன்னா அவன் போயிட்டு படை வளத்தெல்லாம் வச்சு அந்த வீட்டை நொறுக்கிட்டு போயிட்டானா. எதுக்கு சொல்றேன்னா, தந்தை சொல்றத நிரந்தரமா நம்ம கேட்டு வாழணுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இன்னொன்று, ஒரு பெரிய பணக்காரன் ஒரு வீடை கட்டிட்டு நம்ம தலைவரை கொண்டாந்து காட்டணுங்கிற ரொம்ப மகிழ்ச்சியாக கொண்டாந்து எல்லாம் இது அரண்மனை பாருங்க, இந்த வீட்டை பாருங்கன்னு அப்படின்னு காட்டிக்கிட்டு இருந்திருக்கான். இப்படி போ காட்டிட்டு ஒரு போயிட்டாரு. அவருக்கும் பயங்கர மகிழ்ச்சியில இருந்திருக்கான். ஒரு மூணு மாதம் சென்று மறுபடிக்கும் அதே தலைவர் வந்திருக்காரு. இவனுக்கு அந்த மகிழ்ச்சி இல்லை. என்னையா அன்னைக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்த இன்னைக்கு இல்லை. நீங்க ஒண்ணுங்க, எங்க பக்கத்து வீட்டுலயே ஒருத்தன் என்னைய விட டபுள் மடங்கு கட்டிட்டான், இன்னி எங்கிட்ட எனக்கு மகிழ்ச்சி நிரந்தரமா இருக்க போகுது அப்படின்னாராம். அதே போல ஒரு சராசரி மனிதன் தன் உறவு மனைவியோட நினைக்கும் போது நம்ம சொல்றத ஏதாவது ஒண்ணு கேட்டா போதும் அப்படின்னு நினைப்பா நினைப்பானா. அதே மாதிரி ஒரு சராசரி மனைவி வந்து நம்ம கணவர் எது சொன்னாலும் நம்ம எதை சொன்னாலும் கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டு அந்த மனைவி வாழ்வாளாம். இது எதுக்குன்னா விட்டு கொடுத்து வாழாம இருக்க போறதுக்கு இது ஒரு நிரந்தரமான ஒவ்வொருத்தர் மனசுல இருக்குங்கிறதுக்கு ஒரு உதாரணம். ஒரு மணமகன் வந்து பெண்ணு தேடிக்கிட்டே இருந்திருக்கான். அப்போ அவனுக்கு என்னன்னா ஒரு அழகான பெண்ணு கிடைக்கணும்னு தேடி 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 பார்த்துருக்கான், கிடைக்கல. அப்போ அவனோட நண்பர் வந்து கேட்டிருக்காரு, என்னங்க இவ்வளவு நாளாகி உங்களுக்கு ஏன் கல்யாணம் ஆகலைன்னு. அதுக்கு அவன் சொல்லியிருக்கான், நான் தேடி கிடைச்சிச்சு தான், ஆனால் அந்த பொண்ணு அழகான மாப்பிள்ளையை தேடுது, அதனால செட் ஆகலை அப்படின்னு சொன்னான். அதே மாதிரி இன்னொருத்தன் தான் தாய் மாதிரி அறிவாகவும் அன்பாகவும் ஒரு மனைவி கிடைக்கணும்னு எதிர்பார்த்தானான். அப்போ தேடி தேடி பார்த்துட்டு இப்படி காலம் போயிருக்கு. அப்போ ஒரு ஃப்ரெண்டு வந்து கேட்டிருக்கான், என்ன உங்களுக்கு கிடைச்சிச்சா? கிடைச்சிச்சு. இப்போ ஏன் கல்யாணம் பண்ண மாட்டீங்க? இல்லை இல்லை, ஒரு என் தந்தை சொல்லிட்டார், ஒருபோதும் இந்த மாதிரி பொண்ணு நீ கல்யாணம் பண்ணக்கூடாது. ஒரு அழகான பொண்ணு புத்தர்கிட்ட வந்து சொன்னாலாம், இந்த நானும் பார்த்துட்டேன், இந்த ஊரில் என்ன மாதிரி நிரந்தரமான அழகி யாருமே இல்லை அப்படின்னு. அதுக்கு புத்தர் சொன்னாராம், உண்மைதான், உன் முகம் அழகானது தான், ஆனால் அதனால நீ அழகின்னு உனக்கு சொல்லாத, உன் முகத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்பையும் நீ போய் பாரு, அப்பன்னா உன்னை போலவே எல்லாரும் அழகா இருக்கிற மாதிரி உனக்கு ஒரு தோற்றம் உண்டாகும் அப்படின்னு சொன்னாராம். ஒரு சிலருக்கு பாம்பை பார்த்தா பயப்பட மாட்டாங்க, ஆனால் பல்லியை பார்த்தா பயப்படுவாங்க. ஒரு சிலர் நான் பயப்படவே மாட்டேன் பயப்படவே மாட்டேன்னு சொல்லுவாங்களாம். ஆனால் அது உண்மை இல்லை, அது வந்து மனநோயாளி தான் அப்படி சொல்ல முடியுமா? எல்லாருமே நம்ம சி நம்ம மாதிரி சராசரி ஆளுகள்லாம் ஜீரோவில் இருந்து தான் நம்ம படிப்பையே தொடங்குறோம். ஆனால் மகரிஷி ஞானி மாதிரி ஆள்கள் ஞானிகள்லாம் படிக்கிறதுக்கே எதுவுமே இல்லைங்கிற சீரோ நிலையை அடைஞ்சிடுறாங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு தவணை சிவ ஜெயகாந்தன்கிட்ட ஒருத்தர் கேட்டாராம், என்னய்யா நீங்கள் நிரந்தரமாக எழுதுறதே நிறுத்திட்டியா அப்படின்னு. அதுக்கு சிவ ஜெயகாந்தன் சொன்னாராம், என்னையா நான் எழுதுனதெல்லாம் நீ படிச்சிட்டியா அப்படின்னு கேட்டாராம். ஏன்னா நம்ம எதையும் படிக்கிறது இல்லை, அடுத்த ஆளுக்கு மட்டும் நிரந்தரத்தை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கிறது. ஒரு மாட்டு வியாபாரி ஒரு மாடை விற்பனை பண்ணுறதுக்காக வந்திருக்காரு. அப்போ அந்த மாட்டோட நிரந்தரமான குணம் என்னன்னும் போது, இது வந்து பத்து லிட்டர் பால் கறக்கும். இன்னொரு நிரந்தரம், இது நம்ம கறக்க வேண்டியதில்லை, அதுவே கறந்துடும் அப்படிங்கன்னா பயங்கரமான ஆளுகள்லாம் போட்டி போட்டிருக்காங்க. என்ன எப்படி ஒரு மாடா அப்படின்னு பெரிய விலை கொடுத்து ஒருத்தர் வாங்கிட்டு வந்துட்டாராம். அந்த ஊருக்கே தெரிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு மாதத்தில் கண்ணுக்குட்டி போட்டு நிரந்தரமாக பத்து பத்து லிட்டர் பால் கொடுக்கும், நிரந்தரமாக கறக்கவே வேண்டாம். அதே மாதிரி நடந்திருக்கு.
பத்து லிட்டர் பாலும் தந்துருச்சு. யாரும் கறக்கவே இல்லை. எல்லாருக்கும் ஆச்சரியம். ஆனா அது என்ன பண்ணிருக்கு, பத்து லிட்டர் பால் கறந்து முடிஞ்சோன்னு ஒரு தட்டு தட்டி விட்டு அதை கீழே கொட்டி விட்டுருச்சு. இது இப்படி நடந்தோடனே அந்த மாட்டுக்காரர்கிட்ட போய் கேட்டிருக்காங்க, என்னையா நீ இப்படி சொன்ன? ஐயா, இது பத்து லிட்டர் பால் கறக்கிறதும் உண்மைதான், தன்னால கறக்கிறதும் உண்மைதான். நான் ரெண்டு நிரந்தரம் தான் சொன்னேன், மூணாவது ஒரு நிரந்தரம் இருக்கு, இது தட்டி விடும்னு. ஆனா நீங்க அதை கேட்கவே இல்லை, அதுக்குள்ளேயும் வாங்கிட்டு போயிட்டேன்னு. இது மாதிரி தான் நிரந்தரம்ங்கிறது ஒரு நிலை இல்லாதங்கிறதுக்கு இதெல்லாம் காரணம். அப்ப எதுதான் நிரந்தரம் அப்படின்னா, இந்த உலகம் நிரந்தரம் என்ற ஒரு நிழலில் வாழ்கிறது. அந்த நிரந்தரம் என்னன்னா அன்பும் கருணை. அன்பும் கருணைன்னா அது எதோட ஆதாரமா இருக்குன்னா எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள்ங்கிற ஆதாரத்துல இருக்கு. அப்ப எண்ணங்கள் எதுல இருந்து வருதுன்னா நல்ல அறிவு உள்ள அறிவு படைத்தவர்கிட்ட தான் அந்த எண்ணங்கள் இருக்கு. அந்த அறிவு எங்கே இருந்து நமக்கு கிடைக்குதுன்னா உயிர் என்ற மையத்திலிருந்து நமக்கு கிடைக்குது. அந்த உயிருங்கிற மையம் நமக்கு எங்கே இருக்குன்னா கருமையம். அந்த கருமையம் எங்கிருந்து இருக்குன்னா விண். விண்ணு நமக்கு எங்கே இருக்குன்னா சுத்தவெளி. இந்த இந்த சுத்தவெளி தான் நிரந்தரம், அதோட நிழல்கள் தான் இந்த உலகம் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் ஒரு திருக்குறள் சொல்லியிருக்காரு. நாச்சென்று செற்று விக்கு மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும். இது என்னன்னா நாக்கு தளர்ந்து பேச்சு குறைந்து நினைவு தவறு தவறு முன்னரே ஒரு நல்ல அரசியல்களை செய்ய செய்யணும்னு சொல்றாரு. அதே மாதிரி மகரிஷி அவர்கள் வேட்புங்கிற ஒரு இது தலைப்புல நிறைவாக அமைதியோடு வெற்றி கண்டு வாழ நில உலகில் மக்களிடம் அன்பு காட்ட வேண்டும். குறை காணும் பழக்கத்தை விட்டுவிட்டு நல்ல குணங்களை பாராட்டும் பண்பு கொள்ள வேண்டும். உறவிடமும் உணவும் பால் உறவும் மதிப்போடு உழைத்து பெற்று அளவோடு அளவு முறையோடு தூய்க்க வேண்டும். மறைபொருளாம் மெய்ப்பொருளை அறிய அருட்குருவை மதித்து தவம் அறம் கற்று பற்றி வாழ வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இது இப்போ நான் பேசினது கூட இது நிரந்தரம் இல்லை. காரணம் என்னன்னா நான் எழுதுனது எட்டு பக்கம், பேசினது ஒன்று, எழுதுனது ஒன்று, நீ ஐயா வந்து சொல்ல போகிறது ஒன்று. இப்போ நான் போகும்போது நினைப்பேன், நம்ம பேசினது கரெக்டா, நான் எழுதி வச்சது கரெக்டா, இல்லை ஐயா சொன்னது கரெக்டான்னு இந்த குழப்பத்துல தான் போவேன். ஏன்னா இந்த உலகம் நிரந்தரம் இல்லாததுன்னு சொல்லி சுருக்கமாக சொல்லணும்னா ஐம்புலங்கள்ல அறியப்படுறது நிரந்தரம் இல்லை. ஆறாத அறிவில் நமக்கு அகக்காட்சியாக காணுவது தான் நிரந்தரம் சொல்லி என்னோட உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.